ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் வீட்டிலேயே எப்படி பீஃப் சுக்கா செய்கிறத பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முக்கால் கிலோ அளவுக்கு கறி எடுத்திருக்கேன். நான் வந்து எலும்பும் கறியுமா கலந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி வாங்கும்போது தான் நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கறியை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கறியில் நல்லா கல் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நாலஞ்சு முறை தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு கறிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். கறியிலையுமே தண்ணி விடும், அதனால் நம்ம நிறையா தண்ணி வைக்க வேணாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இதை விசில் போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ கறி வெந்துருச்சு. ஹை ஃப்ளேமில் நாலு விசிலும் லோ ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சுக்கா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வத்தல் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, அதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வத்தல் சேர்த்துக்கோங்க. மிளகு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நான் ஒரு பத்து வத்தல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சாறு பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கிறலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாய் வத்தலையும் இது கூட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் அதிகமாக வேணாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். நம்ம வந்து கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன், பெரிய தக்காளியாக. அதையும் இது கூட சேர்த்துருங்க. தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இது கூட நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் சேர்த்துருங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரும் அலசி தண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவும் கொஞ்சம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற கறியை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துருங்க. தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். தண்ணியை நம்ம மசாலாவோடு சேர்த்து வத்த தான் விட போகிறோம் கறியை. அதனால் தண்ணியோடு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம். இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவையான உப்பு இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு பாருங்கள். இன்னுமே நல்லா சுருண்டு வரணும். நம்ம நல்லா மூடி வச்சு நல்லா சுருள விட்டுறலாம்.
இப்போ இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ தான் சேர்க்கணும். நமக்கு வந்து ஏற்கனவே வத்தல், பச்சை மிளகா, மிளகுத்தூள் இதெல்லாமே சேர்த்துருக்கோம். காரம் இருக்கும். காரம் நல்லா சாப்பிட்றவங்க இந்த நேரத்தில் கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப் வந்து பொதுவாகவே அதிகமாக காரம் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நானும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ கரெக்டான இதில் இருக்குது. இதுதான் நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். கிரேவியும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். சாப்பிட்றதுக்கு நல்ல காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா கீ ரைஸ், அப்புறம் ரசம் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் பரோட்டா, நான், சப்பாத்தி இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்ல காரசாரமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் காரசாரமான பீஃப் சுக்கா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.